இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்புக்கினிய அண்ணன் சித்திரை செல்வன் அவர்களுக்கும், அன்புக்கினிய நண்பர் திரு நரேஷ் அவர்களுக்கும், மற்ற அண்ணன் கருப்புசாமி அவர்களுக்கும், மற்ற நம்ம டீம்ல வந்திருக்கக்கூடிய யாரும் அறிமுகம் செய்ய மாட்டேன், எல்லாம் பேசிட்டாங்க. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப வெளி மாவட்டங்கள்லேருந்து ரொம்ப முயற்சி பண்ணி பிரயாணம் பண்ணி ஏதாவது ஒன்று இங்கே போனால் நமக்கு நடக்கும். நீங்கள் வந்து எண்பது சதவீதம் பேர் தன்னுடைய சொந்த தேவைகளுக்காக வந்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் எனக்கான பிரச்சனைக்கு மட்டும்தாங்க நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம், கை தூக்க பார்க்கலாம். உண்மையை சொல்லுங்க, உண்மை உண்மையை தான் சொல்லுங்க. ஓகே, ஃபிஃப்டி பர்சன்ட் பொதுநல சேவைகள் எங்கடா எல்லாரும் கை தூக்கும் போது இவன் தன்னோட சொந்த தேவைக்கு வந்திருக்கான பார்ப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்கல்ல. ஓகே, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இதில் இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் எனக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ஒரு கனெக்ஷன் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஒரு கனெக்ஷன் இருக்கு. என்னன்னா, அன்னைக்கு என்னைய பழிவாங்க இங்க இங்கே ஒரு ஆள். இப்போ திரும்ப நம்ம வந்து இங்கே பழிவாங்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கோம், வந்திருக்கோம். அப்போ நான் சின்ன பிள்ளை, பள்ளி படிப்பு முடிச்சுட்டு அந்த ஒரு சின்ன ஷார்ட் ஸ்டோரி அது உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். படித்து முடிச்சுட்டு கோயம்புத்தூர்ல எங்கள் அண்ணன் வேலை பார்த்தாரு. அப்போ அந்த பரீட்சை லீவுக்கு கொஞ்ச நாள் அவரோட போயிருக்கலாம் அப்படின்னு எங்கள் அண்ணன் இன்னொரு அண்ணனோட நான் பயணம் பண்ணி வந்தேன். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பகலில் தான் வந்தோம். இறங்கி நிற்கும்போது அப்போ நான் சின்ன பையனா, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு பத்தாவது முடிச்ச ச சமயம். அப்போ எங்களோட பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து ஒருத்தர் எங்களை குறு குருன்னு பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டே இருந்தீங்க, ரெண்டு பேரும் ஒரு சைஸாக இருக்காங்க. அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து, தம்பி நீங்கள் எந்த ஊர் அப்படின்னா, நாங்கள் ராமநாதபுரம். சரி ஓகே, ராமநாதபுரத்துலேருந்து எங்கேயோ போகிறீங்க? நான் கோயம்புத்தூர் போகிறோம். நீங்கள் மட்டும்தான் போகிறீங்களா? ஆமாம், நாங்கள் மட்டும்தான். பெரியவங்க யாருமே இல்லைங்க. முன்ன பின்ன போயிருக்கீங்களான்னு கேட்டார். இல்லைங்க, போனதில்லை. அப்போ மாட்டினாங்களா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, நம்மளை கூப்பிட்டு, உங்கள் அண்ணன் இருக்க ஏரியாவில் நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்காரு, எனக்கு தெரியும், வாங்க அட்ரஸ் போன நம்பர்லாம் இங்கே இருந்து பேசிக்குவோம். அப்புறம் நாங்கள் பின்னாடியே போயிட்டோம். எங்கள் ப எங்கள் ப ரெண்டு ப பேக் தூக்கி அவங்க சைக்கிளில் வச்சுட்டாங்க. சைக்கிளில் வச்சுட்டு நான் முன்னாடி போகிற, பின்னாடி அவர் முன்னாடி போகிறோம், நாங்கள் பின்னாடி போகிறோம். அப்போ கூட்டிகிட்டே போகிறாருங்க, நாங்களும் பின்னாடியே போயிட்டோம். அப்போ நான் என்ன சொன்னேன், டேய் அவர் வேற எங்கேயோ கூட்டி போகிறாரா, புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கு, பிடிச்சிட்டு போயிடுவார் போல இருக்கு அப்படின்னு பேசாமல் வர்றான் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் சத்தம் போடுறாப்புல. போயிட்டோம். தாலுகா ஆஃபீஸுக்குள்ளே போயிட்டாப்புல. எங்க திண்டுக்கல் தாலுகா ஆஃபீஸுக்கு உள்ளே போயிட்டாப்புல. நான் இங்கே தான் தம்பி வேலை பார்க்குறேன், சத்தம் இருங்கன்னு சொல்லிட்டு போன ஆளுங்க பேப்போட போயிட்டோம்.
மாத்திக்கிற கூட ட்ரெஸ் கிடையாது. அன்னைக்கு அதே தாலுகா அலுவலகத்தில் ஏமாற்றப்பட்டேன். அதே ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் அதே தாலுகா அலுவலகத்தில் எங்க ஏரியாவிலே நம்ம என்ன செஞ்சோம், ஏமாற்றப்பட்டோம். ஸோ அது நம்மளுக்கு அப்போலேருந்து ஒரு லிங்க் இருக்கு போல, அரசுக்கு நமக்கு ஒரு லிங்க் இருக்கும் போல. சரி, இப்போ நம்மளுடைய ஒரு விஷயத்தை வந்து இங்கே நம்ம பகிர்ந்துக்கணும்னா ஆர்டிஐ பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. இப்போ எதுவும் புதுசாக பேசுறதுக்கு இல்லை. எத்தனை பேர் வந்து கிராம ஊராட்சியை தவிர்த்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க? பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதியிலேருந்து எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஓகே, உங்க எல்லாரும் தனிப்பட்ட பிரச்சனைக்கு வந்திருப்பீங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இதை தவிர்த்து ஆக்கிரமிப்பு, பட்டா சம்பந்தமான விஷயங்களை தவிர்த்து பைப் லைன் அமைக்கிறது, வீட்டு ரசீது வாங்குறது, பிளான் அப்ரூவல் வாங்குறது, இது போன்ற சேவைகளுக்கு நீங்க ஆர்டிஐ பயன்படுத்துறவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? பேரூராட்சியில் இருக்கிறவங்க, நகராட்சியில் இருக்கிறவங்க, மாநகராட்சியில் இருக்கிறவங்க. ஓகே, இப்போ எண்ணிக்கைக்குரிய நபர்கள் பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ஆர்டிஐ தாண்டி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தை நான் சொல்லி முடிச்சிடறேன். என்னன்னா, உள்ளாட்சி முறைமன்ற நடுவம்னு ஒரு நடுவம் இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் அப்படின்னு ஒரு ந-, நடுவம் இருக்கு. இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தோடைய போன வருஷம் வழக்கு எண்ணிக்கை அப்படின்னா முன்னூத்தி ஐம்பது தான். ஆனா தகவல் ஆணையத்துல வழக்கு எவ்வளவு கிடக்கு தெரியுமா? எவ்வளவு தெரியுமா? லட்சக்கணக்கா கிடக்கு. ஒவ்வொரு வழக்கும் விசாரணைக்கு வருவதற்கு வருடங்கள் ஆகிறது. ஆனா உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு நம்ம போக பழகிக்கிட்டோம்னா ரெண்டு மாசத்துல அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும். ரெண்டே மாசம் தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி, பரமக்குடியில ஒரு தம்பி வரி அதிகமா போட்டாங்கன்னு உள்ளாட்சி முறைமன்றத்தில் புகார் கொடுத்து ரெண்டே மாசத்துல அந்த பிரச்சனை சால்வ். கோயம்புத்தூர்ல அதே மாதிரி கேப்டன் அவர் ஏரியாவில் ஒரு தம்பி. இப்போ இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை எப்படி அணுகுறதுன்னா, நீங்க உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் அப்படின்னு கூகுளில் போய் நீங்க டைப் பண்ணாலே உங்களுக்கு அந்த பேஜ் வந்துடும். ஒரே ஒரு ஆணையர் இருக்கார், அவர் மாலிக் பரேஸ்கார் அவர் பேர், அவர் தான் ஆணையர். கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியான மனுக்கள் தான் போகுது. இதுல என்னன்னா, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, நகராட்சி இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் உள்ளாட்சி அமைப்புகள்டேருந்து நமக்கு பெறக்கூடிய திட்டங்களை ஏதாவது நம்மளுக்கு கிடைக்கலன்னா இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நம்ம அணுகலாம். அது எதுக்காக இருந்தாலும் இதை நம்ம பழகிக்கணும். இதுக்கு நம்ம ஆர்டிஐக்கு என்ன பண்றோமோ அதே சேம் தான். பத்து ரூபா ஸ்டாம்பை ஒட்டி நம்ம என்ன பிரச்சனை எழுதி நம்மளை யார் வந்து அலக்கழிச்சாங்களோ அந்த அலுவலருடைய முகவரி போட்டு அனுப்பிட்டோம்னா நம்ம பதிவஞ்சல் அனுப்புனா போதும். நம்ம ஆன்லைனில் கூட அனுப்ப வேணாம், பதிவஞ்சல் அனுப்பும் போதும். ஒரு வாரத்தில் வழக்கு என்ன செய்தாங்க, பதிவு பண்ணிடுறாங்க. விசாரணை ரெண்டு மாசத்துல முடிஞ்சிடும். இதை நீங்க எல்லாம் கத்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. ஆர்டிஐ அப்படிங்கிறத நிறைய எல்லாருமே சொல்லிட்டாங்க. இது ஒரு புதிய தகவலாக இருக்கட்டுமே உங்களுக்காக என்ன செஞ்சீங்க சொல். ஊராட்சி கிடையாது. ஊராட்சி கிடைச்சாதான் எல்லாருமே அங்கே கிடப்போமே. கிராம ஊராட்சி வந்திருக்கு எத்தனை பேர்? ஐயோ அப்பா இல்ல. அடுத்து நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, கிராம ஊராட்சியையும் அந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்குள்ள கொண்டு வரணும் தான் நம்ம வைக்கிறோம்.
அவங்களுக்கு தெரியும் ஊராட்சி ஒன்றியமோ மாவட்ட ஊராட்சியமோ அந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ ஆகாது. ஆனா கிராம ஊராட்சி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு என்ன செய்யுது, இப்போ தகவல் ஆணையத்துக்கு போகிற மனு மாதிரி அங்கேயே என்ன செஞ்சிடும், போக ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஆணையர் ஒரு ஆள் பத்தாது, அஞ்சு பேர் போகணும். உள்ளாட்சி முறைமன்ற நடுவு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணாலும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் வேற எதுவும் நீங்கள் போன அந்த வெப்சைட்டு முதல்ல வந்துடும். ஆ பேசியிருக்கோம். நான் இப்போ ரீசெண்டாக கூட அந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவுக்கு வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலில் நீங்கள் வந்து ரூரல் சம்மந்தப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் அர்பன் சம்மந்தப்பட்ட உறவுகளாக இருந்தாலும் தனித்தனி பிளேலிஸ்ட் எல்லாமே வச்சுருக்கோம். ஆர்டிஐ அப்படின்னா நீங்கள் அக்கீம் சொன்னது உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஒரு கிளாஸ் எடுத்தார். ஆனால் ரெண்டு மணி நேரத்தில் அவர் முப்பத்தி ஒரு பிரிவையுமே விளக்கவே இல்லை. அவர் இம்பார்ட்டண்டான பிரிவை மட்டும் தான் சொன்னார். இந்த முப்பத்தி ஒரு பிரிவுகளுமே விளக்கி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வீடியோ போடுறோம். அது ஒவ்வொரு வீடியோவும் இருபது நிமிஷம் இருக்கும். அவர் நாற்பது மணி நேரம் சும்மா இருந்தார். அது போயிருக்கு எண்ணூறு மணி நேரத்துக்கு போயிடுச்சு. அந்த வீடியோஸ் எல்லாம் பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அக்கீம் ஆர்டிஐ அப்படின்னு சொல்லி என்னோட சேனலில் தனி பிளேலிஸ்ட் இருக்கு. அதே மாதிரி காலையும் நானுமே நெருங்கி எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வீடியோக்கு மேலே பேசியிருக்கோம். நானும் ஜான் பிரிட்டோமே நெருங்கி முப்பது வீடியோக்கு பேசியிருக்கோம். இது எல்லாமே நம்ம சேனலில் ஒரு பொக்கிஷமாகவே வச்சுருக்கோம். நீங்கள் இங்கே வந்து இன்னைக்கு அக்கீம் சொன்ன விஷயம், இதை இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். இங்கே வந்திருக்க முந்நூற்றி ஐம்பது பேர், ஆனால் நம்ம சேனலில் நேரலை பண்ணோம். இப்போ ரெண்டு மணி நேரம் நேரலை பண்ணோம். இருபத்தி மூவாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. எத்தனை பேர்? இருபத்தி மூவாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. ஆக மொத்தம் இந்த அவங்க எடுத்த அந்த பெரிய முன்னெடுப்பு, அண்ணன் சித்திரை செல்வன், அண்ணன் நரேஷ் அண்ணன், அண்ணன் கருப்புசாமி அண்ணன் இவங்க எடுத்த முன்னெடுப்பு இன்னைக்கு கிட்டத்தட்ட நெருங்கி இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு போயிருக்கு அப்படின்னா உண்மையிலே பாராட்டத்தக்கம். நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியோட நான் நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இது நான் காளி அருமையாக சொன்னார். காளியாக இருந்தாலும் சரி நானாக இருந்தாலும் சரி, ஒரு டவுட் அப்படின்னா யாருக்காவது போன் அடிச்சு கேட்கணுங்கிற அந்த மைண்ட் செட்லேருந்து வெளியே வருவோம். அதை நாங்கள் என்றைக்குமே மைண்டில் வச்சுக்கிறதே இல்லை. முடிஞ்சால் காளிக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன், காளிக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா இதில் தேடுங்க, அதில் தேடுங்க, அதில் தேடுங்க, அவ்வளோதான் எங்களோட டிஸ்கஷன். காளியும் ஒரு தேடி தேடி தான் என்னைய பிடிச்சார். ரெண்டாயிரத்தி பதினேழுல நானும் காளியும் பக்கத்து பக்கத்து ஊர் தான், ஆனால் நாங்கள் வந்து முகநூல் தான் சந்திக்கிறோம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யும்போது உங்களோட தேடல் எந்த அளவுக்கு தீவிரப்படுதோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நான் உண்மையை சொல்றேன், நீங்க என்னோட அனுபவத்தில் ஒரு விவசாயி, நான் ஒரு விவசாயிங்க ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. என்னைக்கு ஒரு அலுவலர் ஒரு நாளுக்குள்ள அரசு அலுவலகத்தை நிறுத்தி வைக்கப்பட்டாலும் அதோட கோபம், அதோட ஆக்ரோஷம், அதோட வெறி தான். நம்ம யாருக்கிட்டையும் போய் கேட்கணும், யாருக்கிட்டையும் போய் கற்றுக்கணும்னு முயற்சி பண்ண அக்கிம் வகுப்பு நான் உண்மையில அவரோட ரொம்ப லிங்கானதுக்கு அப்புறம் வகுப்புக்கு வந்தேன். அது வரைக்கும் நம்மளோட தேடல் தான். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல கொடுக்குற ஒரே ஒரு தாரகை மந்திரம், யாரையும் நம்பாதீங்க.
யாரையும் நம்பாதீங்க. காமன் உங்களுக்கு ஐடியா சொல்லுவாரு, அக்கீம் உங்களுக்கு ஐடியா சொல்லுவாரு, தியாகராஜ் ஐடியா சொல்லுவாரு. போன் நம்பர் எல்லாரும் கொடுத்துருக்காங்க, வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு போன் பண்ணணும். சக்சஸே ஆகாது. ஆளுக்கு ஒரு ஒரு நிலையில இருப்பாங்க. நீங்க போன் பண்ற நேரம் அண்ணன் வண்டி ஓட்டிட்டு இருப்பாரு, அக்கீம் பைக்ல போயிட்டு இருப்பாரு, நான் ஏதாவது முக்கியமான ஒரு இடத்துல இருப்பேன். நீங்க நினைக்கிற சாதிக்காம எரிச்சல் வந்துடும் உங்களுக்கு. அப்ப நீங்க சக்சஸ் பண்ணணும்னா உங்களை நீங்க முதல்ல தயார் பண்ணணும். உங்களை நீங்க தயார்படுத்தினா மட்டும்தான் நீங்க ஜெயிக்க முடியும். சத்தியமா சொல்றேன். இல்லைன்னா இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வந்து இந்த கூட்டத்தோட மனநிறைவு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இந்த வந்திருக்க கூட்டம், நான் வந்து கலந்துக்கிட்டேங்க இந்த கூட்டத்துல, உண்மையிலே எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்க கை தூக்குங்க. ஏன்னா இந்த கூட்டம் நடத்துனவங்க அதை பார்க்கணும். உண்மையிலே திருப்தியா இருந்துச்சா? உண்மையிலே திருப்தியா இருந்துச்சா? அதுதான் எங்களோட திருப்தி, அதுதான் எங்களுடைய திருப்தி. அதனால வந்து நீங்க போன் அடிக்கக்கூடாதுன்னு மறைமுகமா சொல்றாண்டா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதெல்லாம் பேசலாம். இருந்தாலும் உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு நீங்க தேடுதல். இப்ப கிட்டத்தட்ட என்னை யாராவது பார்க்க வந்தா எனக்கு இப்பெல்லாம் வந்து யாரும் என்ன தெரியுமா கிஃப்ட் கொடுப்பாங்க? லாபுக்கு ஏதாவது முக்கியமான விஷயம் புத்தகங்கள் தான் எனக்கு கிட்ட நிறைய வரும். என்னுடைய விவசாய நேரங்கள் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் விவசாய செலவாகும், செலவு பண்ணிடுவேன். அது போக நான் மற்ற விஷயங்கள் பண்ணுற ரெண்டு மணி நேரம் ஆகும். நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி ஆறு மணி நேரம் தூங்குவேன். இதுக்கிடையில நான் யூடியூப் கண்டென்ட் தேடணும், ஒரு தகவலை சேகரிக்கணும், ஒரு விஷயத்தை பிடிக்கணும், உங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய நேரங்கள் ஏகப்பட்டது. இன்னைக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் பதினைஞ்சாயிரம் இது மெசேஜுக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. வாரத்தில் ஒரு நாள் ஒதுக்கி ஒரு நாலு மணி நேரத்தை ஒதுக்கி அந்த நாலு மணி நேரம் சீனியாரிட்டி அடிப்படையில் அந்த ஒவ்வொரு மெசேஜையும் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன் இன்னைக்கும். இதெல்லாம் எதுக்கு நம்ம செய்யறோம் அப்படின்னா, இவ்வளவு வேலை மத்தியில ஒரு விவசாயி, ஒரு சாமானியன், ஒரு சும்மா ஒரு பத்தாவது படிச்சவனுக்கு இவ்வளவு நாலேஜை வளர்த்துக்கிற அளவுக்கு என்னோட தேடுதல் இருக்குன்னா, ஏன் படிச்ச நீங்க ஒரு தேடுதல் பண்ணி அந்த இடத்துல நீங்க உட்காரக்கூடாது, நீங்க அதை பிடிக்கக்கூடாது? நம்மளோட கேள்வி அதுதான். இது போன்ற வகுப்புல எங்களால் பயிற்சி மட்டும்தான் கொடுக்க முடியும். காலி சொன்ன மாதிரி இங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்க வழிதான் காட்ட முடியும். கூட்டி கொண்டு போய் எங்களால் சேர்க்கவே முடியாது. அது நீங்க தான் நடந்துக்கணும். அதனால இந்த வகுப்பு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இவ்வளவு நேரம் இந்த கூட்டம் கலையாமல் இருந்த பெரிய விஷயம். நம்ம வந்து எல்லா சேரும் அப்படியே இன்ன வரைக்கும் நிறைஞ்சிருக்கு. முந்நூற்றி ஐம்பது பேர் இந்த இடத்துல நிறைஞ்சிருக்கிறது மனசுக்கு எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட மணி நாலு நாற்பது ஆச்சு. நாங்கள் நாலு மணிக்கு முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலான்னு பார்த்தோம், அது இழுத்துருச்சு. ஸோ பாக்கி இருக்கிற நேரத்தை அக்கீம் வந்து நடத்துவார். வாய்ப்பு கொடுத்த குழுவினருக்கும் ஆர்டி ஆர்வலருக்கும் என்னுடைய பேச்சை கேட்க வந்திருக்க வந்திருக்கிற அன்புக்குரிய நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம்.